வணக்கம். ராஜேஷ் கண்ணன் வணக்கம். ரியாஸ் I from Kerala வணக்கம் வணக்கம் வணக்கம். Good morning, good evening. Thoothukudi மாவட்டம் எட்டையாபுரம் ஆட்டுச்சந்தை வெள்ளிக்கிழமை காலையில் 9 மணிக்கு சந்தை தொடங்கி சனிக்கிழமை காலை 9 மணி வரைக்கும் சந்தை நடைபெறும். லொக்கேஷன் தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடியிலிருந்து 50 கிலோமீட்டர், கோயில்பட்டியிலிருந்து 14 கிலோமீட்டர், மதுரையிலிருந்து 100 கிலோமீட்டர். திருநெல்வேலி இந்த சைட்லேருந்து வந்தீங்கன்னா திருநெல்வேலி, கோயில்பட்டி, அதுக்கப்புறம் கோயில்பட்டியிலேருந்து பஸ் ஏறினீங்கன்னா தூத்துக்குடி பஸ் ஏறினீங்கன்னா எட்டையாபுரம் ஆட்டு சந்தையில் வந்து விட்டுருவாங்க. சந்தையில் நிறைய ஆடுகள் வரும். வெள்ளிக்கிழமை அதிகப்படியான செம்மறி ஆடுகளும் சனிக்கிழமை அதிகப்படியான வெள்ளாடுகளும் வரும். இந்த சந்தையோட ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குட்டிகள் தான். எட்டயபுரம் பொட்டுக்குட்டிகள் அப்படிம்பாங்க. செம்மறியில நிறைய வகைகள் இருக்கும். அதுல எட்டயபுரம் பொட்டுக்குட்டிகள் அதுதான் இந்த குட்டி இந்த சந்தையோட ஃபேமஸ். இந்த இருக்குல்ல, இதுதான். இந்த ஊரை சுற்றி இருக்கிற மக்கள் வந்து இதை வளர்ப்பாங்க. மற்ற ஊர்களெல்லாம் இந்த மயிலம்பாடி இதெல்லாம் பரவாயில்ல பார்த்துருப்பீங்க, மயிலம்பாடி குட்டிகள். இந்த ஊருக்குன்னா இந்த எட்டயபுரம் பொட்டுக்குட்டி இது இங்கே உள்ளது. அதே மாதிரி இங்கே உள்ளூரை சுற்றி இந்த ஆடுகள், கொடியாடுகள், கொடியாடுகள் அப்படிம்பாங்க. இந்த கருப்பு புள்ளி வெள்ளை புள்ளியில இந்த ஆடுகளும் இந்த ஊர்ல ஃபேமஸ். வாங்க திருப்பிடுறேன். live, ஆமாம் live தான். ஜெயக்குமார் ஒரிஜினல் பொட்டுக்குட்டி காட்டுங்க. ஒரிஜினல் பொட்டுக்குட்டியா? ஒரிஜினல் பொட்டுக்குட்டி காமிச்சிருவோம்.
ஒரிஜினல் பொட்டுக்குட்டிகள் எனக்கு பாருங்க. இந்த மாதிரி ப்ரௌன் ஷேட் வெள்ளை இது மாதிரி இருந்துச்சுன்னா ஒரிஜினல் பொட்டுக்குட்டிகள். காது கொஞ்சம் பெரிய காதாக இருக்கும், வாய் வரைக்கும் நீண்டு இருக்கும். Tirupati Rajan good afternoon. Naseer vlogs Karaikudi. இங்கே மழையே கிடையாது. தவசி வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம். பிரசாந்த், வைரமுத்து, சுடலை, ரியாஸ். ரேட்டு வந்து இங்கே 5 ரூபாயில இருந்து 6 ரூபா வரைக்கும் போகுது. மயிலம்பாடி அடிகருப்பு. மீட் தேவா ஹாயண்ணா, குட் மார்னிங், வணக்கம். Good evening. Ramasamy Gopal வணக்கம், வணக்கம்ண்ணே. அமிர்தலிங்கம் ஈராக் அண்ணே ரொம்ப ரொம்ப வணக்கம், ரொம்ப நன்றி. விருதுநகர் மாவட்டம் ஹரிஹரன். சந்தையில் இன்னைக்கு விசேஷமான குட்டிகள் அப்படின்று சொல்ற அளவுக்கு ஒன்றும் வரல. அண்ணா வாங்க. Kaleeswaran Madurai, Tirupati Rajan good afternoon sir, I am waiting for you. சந்தையில் அப்பவுமே live போட்டிருப்பேன். நம்ம நண்பர் ஒரு ஆள் வந்துட்டாரு, அதனால அப்படியே இருந்துட்டேன், live போட முடியல. 4 மாதம் குட்டிகள் வளர்ப்பு பொறுத்து, கலரை பொறுத்து, அந்த எடையை பொறுத்து விலை மாறும். 4 மாதம் சொல்லுவாங்க, அது மெலிஞ்ச குட்டியாக இருக்கும். இன்னொன்று சொல்லுவாங்க, அது நல்ல வளர்ப்பு குட்டியாக இருக்கும். ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்கும். அறந்தாங்கி விக்னேஷ், மகேஸ்வரன் ரேட்டு கேளுங்க. வியாபாரிகள் எல்லாம் ஓரளவு இதாயிட்டாங்க. ஏன்னா காலையிலேருந்து சந்தை நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட காலையில் வந்து இவ்வளோ நேரம் ஆயிட்டு. ஏன்னா நல்ல ஆடுகள் வீடியோ கிடைக்கல இன்னைக்கு. இதில் ஒரு 100 குட்டிகள் கிட்ட கிடக்கு. ரேட் இதெல்லாம் 13 ரூபா சொல்கிறாங்க ஜோடி. கீரனூர் ரவி, சைஸை வச்சு தான் மணிஸ்ரீ. அதாவது வயசை வச்சு விலை கிடையாதுன்னா பல்லு பெருசாயிட்டுன்னா பல்லு சேர்ந்துட்டு அப்படிம்பாங்க, அது கொஞ்சம் விலை குறையும். ஏன்னா அந்த கறியெல்லாம் ரொம்ப திக்னஸாக இருக்கும்பாங்க. இளங்குட்டிகளுக்கு கொஞ்சம் கிராக்கியாக இருக்கும், 2 பல்லு 4 பல்லு. அதுக்கு மேலேன்னா எல்லாமே கொஞ்சம் விலை குறையும். பால்குடி குட்டி இன்னைக்கு ரொம்ப குறைவு தான். இதெல்லாம் ஜோடி 13 சொல்கிறாங்க, நம்ம அனுசரித்து வாங்கலாம். இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும் நம்ம பேரம் பேசுறதுல தான் இங்கே இருக்குது விஷயமே. 10,000 சொல்கிற குட்டியை 4,000 விலை குறித்து 6,000க்கு வாங்கின ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அதனால குட்டி இது 13 ரூபாண்ணே ஜோடி. ஜோடி ஜோடி ஆமாம். மும்பை ஜோடி 13 சொல்கிற விலை, நம்ம குறைக்கலாம். ஓமன் ராமசாமி கோபால் வெங்கடேஷ் ஹாய் சார், என்ன லேட்டு? இல்லை, இன்னைக்கு காலையிலே வந்துட்டேன் சார். வந்து வீடியோ எடுத்துட்டேன் சேனலுக்கு, நம்ம சேனலுக்கு வீடியோ முழு வீடியோ எடுத்துட்டேன். லைவ் போடுறதுக்கு கொஞ்சம் பொறுத்திருந்தேன். ஏன்னா ஆடுகள் வரத்து எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரில, அதனால லைவ் போடல. இப்போ கிளம்புற நேரத்தில் தான் லைவ் போடுறேன். சாத்தூர் லட்சப்பெருமாள் வணக்கம். கொடியாட்டு குட்டிகள் இன்னைக்கு அந்த அளவுக்கு சிறப்பானது காமிக்கிற அளவுக்கு ஒன்றும் வரல. ராமசாமி கோபால் ஓமன் தங்கவேலுக்கு நன்றி. 11,000 கொடுக்கலாம். சந்தையில் நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி தான், அது உங்களோட திறமை பேரம் பேசுறது. குட்டியை மதித்து எவ்வளோக்குள்ள பேரம் பேசி வாங்குறீங்களோ அது திறமை. அவங்க சொல்லுவாங்க விலை 13 சொல்லுவாங்க, 14 சொல்லுவாங்க. ராஜபாண்டி வணக்கம். மேரி ஓலண்டர் சமயபுரம் வாங்க ப்ரோ, சாட்டர்டே சந்தை வாரங்க. நமக்கும் அங்கே 300 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கு, வாரேன்.
யாரு உள்ள இருப்பார்ல.
இது கிடாய் தான், கொடியாட்டு கிடாய் 2 வச்சிருக்கிறாங்க, விற்காம நிற்கு. அவங்ககிட்ட விலை கட்டா கடிச்சு வச்சுக்கிறாங்க. இந்த குட்டியை விலை பேசி முடிக்கிறாங்க, என்ன விலைக்கு முடியுதுன்னு பார்ப்போம்.
கருப்பசாமி வணக்கம்ண்ணே. வணக்கம், நன்றிண்ணே நன்றிண்ணே.
11,000 வச்சு 11.
மயிலம்பாடி குட்டிகள் அந்த சைடு நிற்க பார்ப்போம். மயிலம்பாடி குட்டிகள்லாம் 12 ஜோடி வாங்கிடலாம் 12 ரூபாய்க்கு. குட்டிகள் கொஞ்சம் விற்காத மாதிரி இருக்காங்க. வராதே வராது, கேமரா அங்கிட்டு திரும்பாது. நிறைய வியாபாரிகள் பவுடர் போடாம சேவிங் பண்ணாம வந்திருக்காங்க. அதனால வீடியோ எடுக்க வேண்டாம்னு இருக்காங்க. செந்தூர் முருகன் டிராவல்ஸ் வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சா வீடியோல வந்து. இது பூரா வாங்கி கட்டுன கிடாக்கள் ஆடுகள் ஃபுல்லாக கிடக்கு. பாருங்க, இது ஒரு ஒயிட்டா ஒன்று கிடக்கு. ஒரிஜினல் புட்டுக்குட்டி 3 மாசம் குட்டி என்ன ரேட்? இன்னைக்கு விலைக்கு 3 மாசம் குட்டி 5ல இருந்து 6 ரூபாய்க்கு வாங்கலாம். நல்ல கலர் குட்டியா இருந்தால். 3 மாசம் குட்டினா சின்ன குட்டியா இருக்காது, பெரிய குட்டியா இருக்கும். இதெல்லாம் வாங்கி கட்டியிருக்காங்க எல்லாம். அப்படி போயிடுவோம். வாங்க ஐயப்பண்ணே, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே.
காலைல 10 காலைல யாரும்.
ரைட். எட்வின் விஜயகுமார் தங்கள் பணி தொடர வாழ்த்துக்கள். ராமநாதபுரம் வண்டி இருக்கா? வண்டி இருக்குங்க, நம்ம தான் தேடணும். குட்டியை வாங்கிட்டீங்கன்னா தேடணும். எப்போ போறாங்க என்ன வரும் தெரியாது, ஆனால் கண்டிப்பாக வருவாங்க ராமநாதபுரத்துக்காக.
லைக்கை போடுங்க. லொக்கேஷன் முனவர் பாஷா, லொக்கேஷன் தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இருக்குது. எட்டயபுரம் பாரதி இருக்கார்ல, அவர் பிறந்த ஊரில் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே சந்தை இருக்குது. நாளை காலைல வந்துடுவேன். இது எட்டயபுரம் சந்தை, தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம்னு நீங்கள் அடித்தாலே வந்துடும் நம்ம சந்தை. வெள்ளிக்கிழமை சந்தை காலையிலே தொடங்கிடும். 9-10 மணிக்கெல்லாம் இப்போ தொடங்கிருதுங்காங்க. தொடங்கி இந்த இப்போ இவ்வளோ நேரம் நடந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் இருக்கு. நைட்டு வெளியூர் வியாபாரிகள் ஆள்கிட்ட போட்டுருவாங்க. நைட்டு ஆள்கிட்ட போட்டு நாளைக்கு காலையில் மறுபடியும் 3 மணிக்கு ஸ்டார்ட் ஆயிரும் சந்தை. சந்தை ஸ்டார்ட் ஆகி மறுபடி 9-10 மணி வரைக்கும் நடக்கும். ராஜபாளையம் சந்தை எடுத்து போடுங்க. சரண், நான் ஒரு டிரைவராக 10 கிடா குட்டி வாங்கலாங்க. நீங்கள் வாங்குற விலையை கணிச்சு நல்லபடியாக வாங்கணும். 10 கிடா குட்டியை தீவன செலவை குறைக்கணும். அதே நேரத்தில் குட்டிகளுக்கு எடை கூடணும். இந்த தீவன செலவை குறைச்சி எடை நல்லா கூடி வெள்ளாடுன்னா 2.5 கிலோ மாதத்துக்கு கூடணும், கண்டிப்பாக கூடணும். அதுக்கு கீழே குறைஞ்சிடக்கூடாது, அதுக்கு மேலேன்னா பிரச்சனை இல்லை. செம்மறி ஆடுன்னா 4 கிலோவுக்கு கீழே வந்துடக்கூடாது, அதுக்கு மேலே போனால் பிரச்சனை இல்லை. அப்படி ஏறுனா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். கன்னிக்கிடா நீங்கள் சொன்ன உடனே கன்னியாடு வந்துட்டு. எட்வின் விஜயகுமார், எல்லா வீடியோலையும் என் நம்பர் இருக்கும். இது லைவு, எல்லா வீடியோலையும் நம்பர் இருக்கும். வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருப்பேன், சரிங்களா?
பிரபா வணக்கம். ஹாய் சார். பாண்டிச்சேரி முருகன் வணக்கம் sir. Munavar Basha, it's worth of coming from Chennai to shop purchase. இங்கேருந்து சென்னை போகுது சார், இங்கேருந்து வாங்கி அனுப்புகிறாங்க. தினேஷ்குமார், 10 கிலோ குட்டி என்ன ரேட்டில் நெட் ரேட்னா வெள்ளாடு 10 கிலோ குட்டி இங்கே 900 ரூபா கறி போகுதுங்க. 850 ரூபாய்க்கு நம்ம வாங்கலாம். அதை கணக்கு பண்ணி தான் விலையும் சொல்லுவாங்க. இது வந்து 900 ரூபா, தனிக்கறி வந்து 1000, ஃபங்க்ஷன் டைமில் 1100 வரைக்கும் போயிடும். அப்போ அதை கணக்கு பண்ணி தானே வியாபாரிகள் விற்பாங்க. இவ்வளோ நேரத்துக்கு குட்டி கொண்டு வந்திருக்காங்க. சாயங்காலம் நேரம். சென்னை ஆட்டுத்தொட்டியில் கம்மி தான். திருமங்கலம் இன்னைக்கு வரலையா? ஆமனை காலைல எந்திக்கிட்டு கொஞ்சம் லேட் ஆகிட்டு போகல திருமங்கலம். குட்டி இப்போ தான் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு வெள்ளாடு கொண்டு வந்திருக்காங்க, ஒரு செம்மறியில் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இவ்வளோ நேரம் கழிச்சு கொண்டு உள்ள நாட்டாடுகள் உள்ளே வருது. வாடா தம்பி. எடுத்துட்டேன். வணக்கம். நல்ல கிடா ஒன்று இருக்கேன். சந்தை அந்த வாசல் தொடங்கி இந்த வாசலுக்கு வந்தாச்சுங்க. முனைவர் பாஷா அண்ணே, கூடூர் மார்க்கெட்டா? கூடூர் மார்க்கெட்னா எங்கண்ணே? நம்ம இதை தாண்டி வரலண்ணே, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போகிறோம். சரி, நாளைக்கு சந்தையில் மீட் பண்ணலாம்னே. மீண்டும் ஒரு நன்னூறு வீடியோவில். ஆந்திர பிரதேஷ் முனைவர் பாஷா. ஏப்பா ஆந்திரா வந்து சிந்தாமணி சந்தைக்கு தானே வரணும்னு ஆசை. சிந்தாமணி மாட்டு சந்தைக்கு வாரனே. இன்னும் கொஞ்சம் நம்ம ட்ராவலை இன்க்ரீஸ் பண்ண வரணும். ஆந்திர பிரதேஷ் கூடூர் மார்க்கெட். ஓகே.
கொரியர் ட்ரெக்கிங்லாம் கிடையாதுண்ணே, கொரியர் ட்ரெக்கிங் கிடையாது. ரெண்டாவது நம்ம நேரடியாக வாங்குறதே நிறைய ஓட்டையாயிரும். அதனால மேக்சிமம் நம்ம நேரடியாக பார்த்து விலையை பேசி, ஏன்னா நம்மகிட்ட வீடியோவில் நம்ம காமிக்கிறது ஒன்று இருக்கும், ஏற்றுறது ஒன்று இருக்கும். அதனால் பெரும்பாலும் நீங்கள் நேரடியாக வந்து வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக போயிடும். ஏன்னா பிஸ்னஸ் ரீதியாக வளர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை ஒரு ப்ராப்பராக செஞ்சிருங்க. நெல்லை விவசாயி, உங்கள் லாபத்தை மட்டும் பணம் சம்பாதிக்க பார்க்குறீங்க, உண்மையை சொல்ல மாட்டேங்கிறீங்க. உண்மை ரொம்ப கசக்கும், பரவாயில்லையா? சந்தையில் எல்லா உண்மையும் சொல்ல முடியாது, பாதியை நம்ம கோடு தான் போட்டு காட்ட முடியும். அதை தான் நீங்கள் பிடிச்சி கொடுக்கணும். சந்தையில் அப்படி செய்கிறாங்க இப்படி செய்கிறாங்கன்னா ரெண்டாவது நம்ம சந்தையில் வீடியோ எடுக்க முடியாது. ரெண்டாவது எல்லாரும் அதை பாதிக்கும், உங்களையுமே பாதிக்கும். 100% கேரண்டியாக யாரும் உண்மைன்னு சொல்ல முடியாது. சொல்லுங்க. புதியம்புத்தூர் சந்தை போடலங்க, வெளியூர் போயிட்டேன். அறந்தாங்கி சந்தை கண்டிப்பாக வரேன். Pavoor Chathiram Aranthangi, Friday morning time. வாய்ப்பு கிடைக்கும் உங்களுக்கு. சரி, இந்த இதில் சீரியல் அதில் இந்த இதில் விட்டுருங்க. ஆனால் அதெல்லாம் நீ இங்கே மட்டும் இல்லை, உலகத்தில் எந்த ஒரு தமிழ்நாடு இந்தியா முழுதும் நீங்கள் எங்கே போனாலும் அதெல்லாம் நடக்கிறது தான். அது நம்ம இங்கே மட்டும் கிடையாது, எல்லா மார்க்கெட்லேயும் எல்லா இடத்துலையும். நீங்கள் எந்த பிஸ்னஸில் ஓட்டை இல்லாத பிஸ்னஸ் சொல்லுங்க. என்ன நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்த்து வாங்கிக்கிட வேண்டியது, அவ்வளோதான்.